இந்த தலைவர்களுக்கு நாம் ஏன் பிறந்த நாள் கொண்டாடுகிறோம், இந்த தலைவர்களை ஏன் நாம் முன்னிலைப்படுத்துகிறோம் என்று சொன்னால், இந்த தலைவர்களால் தான் தமிழ்நாட்டில் எல்லாம் நடக்கும். ஆகவே இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் சில நிமிடங்களில் வரவிருக்கிறார். நம்முடைய இந்த தொகுதி மக்கள் எப்பொழுதும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் யாரை இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டாலும், அது நாடாளுமன்றத்திற்காக இருந்தாலும் சரி, சட்டமன்றத்திற்காக இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்றத்திற்காக இருந்தாலும் சரி, உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களித்து பழக்கப்பட்ட நீங்கள் இந்த உதயசூரியன் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்கின்ற காரணத்தினால் இந்த தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மிகப்பெரிய வளர்ச்சியை ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெற்றுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் இன்னும் சில நிமிடங்களில் அவர்கள் இருக்கிறாரே, அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள், அவர்கள் சட்டமன்ற நகரமன்றத்தின் தலைவராக சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றதிலிருந்து இந்த தாம்பரம் தொகுதிக்கும் இந்த தாம்பரம் நகரத்துக்கும் எண்ணற்ற பல திட்டங்களை கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார். இவர் எதை கேட்டாலும் அன்றைய முதலமைச்சர் நம்முடைய முன்னாள் கழக தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தாம்பரம் தொகுதியிலே அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் எதை கேட்டாலும் கொடுத்தார். அதற்கு பிறகு இப்பொழுது நம்ம நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா எதை கேட்டாலும் கொடுப்பார். இப்பொழுது இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் கலைஞரிடத்திலே நம்முடைய தளபதி இடத்திலே கேட்டு பெற்றதை விட நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களிடத்திலே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு நன்மதிப்பு இருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மேற்கு தாம்பரத்தில் இருக்கக்கூடிய டி டி கே நகர் கிரவுண்ட் ஒரு மிகப்பெரிய விளையாட்டு மைதானம். அந்த விளையாட்டு மைதானத்தை உருவாக்கிட வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு ஒரு கபடி நிகழ்ச்சியை நடத்தி அதிலே நம்முடைய இளைஞரணி செயலாளரை அழைத்தார்கள். அழைத்த உடனே வந்தார். வந்து அந்த நிகழ்ச்சியை பார்வையிட்டு போனவர் அந்த விளையாட்டு மைதானத்தை ஒரு சிறப்பான ஒரு விளையாட்டு மைதானத்துக்கான திட்டத்தை தீட்டி இன்றைக்கு அனுமதி வழங்கியிருக்கிறார். ஆகவே இந்த இயக்கம், இந்த இயக்கத்தினுடைய தலைவர்கள், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், மாநகர கழகத்தின் செயலாளர் அண்ணன் எஸ் ஆர் ராஜா அவர்கள் எதை கேட்டாலும் செய்கிறார் என்று சொன்னால், வருகின்ற தேர்தலிலும் இந்த மக்கள் மீண்டும் நீங்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு சட்டமன்ற உறுப்பினர் அருகில் வந்து விட்டார்கள். கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி.